மூதாட்டிகளை குறிவைத்து தொடர் நகைப்பறிப்பில் ஈடுபட்ட 2 பேர் கள்ளிமந்தயம் போலீசாரால் கைது. வெள்ளிக்கிழமை காலை 9:30 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தை அடுத்த கள்ளிமந்தயம் பகுதியில் ரஞ்சிதம் வயது 85 உள்ளிட்ட மூதாட்டிகளை குறிவைத்து தொடர் நகைப்பறிப்பு சம்பவம் நடைபெற்றது தொடர்பாக கள்ளிமந்தயம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் உத்தரவின் பேரில் ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் மேற்பார்வையில் கள்ளிமந்தயம் ஆய்வாளர் புகழேந்தி தலைமையில் சார்பு ஆய்வாளர் கோகுலகிருஷ்ணன், காவலர்கள் வேளாங்கண்ணி கார்த்திக்ராஜன், மோரிஸ் ஜோசப் ராஜ், காங்குமணி ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட கரூர் தாந்தோன்றிமலை பகுதியைச் சேர்ந்த வைரப்பெருமாள் மகன் செல்வராஜ் என்ற மங்களம் வயது 39, ரங்கசாமி மகன் பரணி பாண்டி வயது 19 ஆகிய 2 பேரை கைது செய்து அவர்களிடமிருந்து நகை மற்றும் மேற்படி சம்பவத்திற்கு பயன்படுத்திய இருசக்கர வாகனம் ஆகியவற்றை பறிமுதல் செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.